இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கோம். நம்ம வாங்குற மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைச்சி ரெடி பண்ணிட்டு இருக்குது. இதில் நம்ம உங்களுடன் முதல்வர் முகாமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1300 மனுக்கள் தீர்வு காணும் வழங்கப்பட்டது. இங்கே வந்துட்டு இருக்க முகாம் ஒரு சோன், இந்த சோனில் வந்து 850 இருக்கும் பெட்டிஷன் மொத்தம் வீட்டில் இருக்கும். 850க்கும் தீர்வு கண்டாச்சு. இது போக இன்றைக்கி வர்ற பெட்டிஷன் மக்களுக்கு என்ன தேவை, அது அடிப்படை தேவை. 2022 முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து 22, 23, 24, 25, 23 பெரும் வெள்ளம் பார்த்தோம். 24 அதில் வராத உள்ளே வரக்கூடாதுன்னு தண்ணி ரெடி பண்ணோம். இப்போ மழைக்கான பணிகள் லேசாக நான் மழை வந்தாலும் நம்ம பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஏரியா எல்லாம் வடக்கு மண்டலத்தில் தான், மேற்கு மண்டலத்தில் தான் கிட்டத்தட்ட நிறைய தண்ணி கட்டும் பகுதி. இந்த பகுதியில் தான் ஓடை, அதாவது நம்ம எஃப்சிஏ முன்னாடி ஸ்டார்ட் ஆனாலும் இதிலிருந்து நம்ம நேர பீச் வரைக்கும் போகிறது 6.5 கிலோமீட்டரும் பழைய சின்ன லெவலில் இருந்தாலும் அது மிக விரைவில், அதாவது கவர்மெண்ட் எல்லாம் ஃபைனான்ஸில் இருக்குது, டெக்னிக்கல் அப்ரூவல் ஆகிட்டு 5 மீட்ரு இப்போ இருக்கிறதுலேருந்து ஒரு வால் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு 5 கிலோமீட்டர் ஃபுல்லாக வந்து அகலமாகுது. இது நம்ம ஊரில் உள்ள தண்ணி போகிறதுக்கு இருக்கிற ஓடை காணும். வெளியே இருந்து, அதாவது இப்போ வந்து மழை எப்படி பெய்யுதுன்னு தெரியும், கிளைமேட் சேஞ்சில் திடீர்னு ஒரு இடத்துல பெஞ்சுன்னா நிறைய மழை வந்துடுறதுனால அந்த தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம அகலப்படுத்துகிற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 16, 17, 18 போன வருஷம் மழையில் அந்த 3 வார்டு மட்டும் பாதிக்கப்பட்டது. ஏன் என்று கேட்டால் காட்டாத்து வெள்ளம், அந்த செங்குளம் உங்களுக்கு தெரியும், இபி காலனி வரைக்கும் இப்போதைக்கு டவுன் லிமிட்டாக இருக்குது. வார்டு நம்பர் 15 அதுக்கு பின்னாடி தான் இருக்குது. அது நிறைஞ்சோன்னே தான் கலெக்டரேட் முன்னாடி வழியாக வந்து பாதி நம்ம ஃபிஷரிஸ் காலேஜ் முன்னாடி போனாலும் மீதி நம்ம எஃப்சிஏ முன்னாடி உள்ளே வரும். அந்த ஓடையிலேருந்து எல்லாம், அதாவது கிட்டத்தட்ட எல்லா ஓடையும் 14 வழித்தடத்தில் ஏற்படுத்தியிருக்கோம். முன்னாடி 3 வழித்தடத்துலாம் போச்சு, 14 வழித்தடத்துலுமே மழைக்கு போகுது. அதனால் மழைக்கு பயம் இல்லை. என்ன மழை பெய்யுதோ அதோட அளவு கூட வந்துச்சுன்னா 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் தண்ணி நின்னாலும் உடனடியாக வடிந்துடும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி கேரி பேக் திருப்பி திருப்பி வந்து ஓடையில் இப்போ நிறைய ட்ரெயின் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 378 கிலோமீட்டர் நம்மகிட்ட கால்வாய் இருக்குது, மழைநீர் கால்வாய். முன்னாடி வந்து UGD under ground drainage system ஓடாதனால கழிவு நீர் தண்ணி அதிலே விட்டாங்க. இப்போ நம்ம அதில் தண்ணி விடுறது இல்லைன்னா ஒரு கிட்டத்தட்ட 28 MLD design பண்ணியிருக்கோம் தரவு குளத்தில். அதில் ஒரு 10 MLD தான் இப்போ வந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 10 வார்டு நடந்துகிட்டு இருக்குது. அது வந்தோன்னு ஒரு 5 MLD கூடும். ஓடையில் தண்ணி வரக்கூடாது, யூஜிட்டில் தான் ஓடணும். லைன் அடிக்கிறவங்க அடிச்சுட்டே இருக்கலாம். 8500 மேனுவலுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைவேட் ஆளை வச்சு ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் உள்ள தண்ணியை எடுத்து மெயின்டைன் பண்ணுறதுனால அந்த அடப்பு எல்லாம் உடனே சரி செய்யப்படும். 24 நேரம் அந்த கால் சென்டர் நம்பர் நீங்கள் கால் பண்ணோன்னா பணியாளர் வருவாங்க. அதை வந்து விரிவுபடுத்திருக்கோம். முன்னாடி நகராட்சி வந்தோடனே ஒரு ஆஃபீஸ் இருந்தது, பழைய மாநகராட்சின்னு இப்போ நம்ம சொல்கிறோம், அது நகராட்சி ஆஃபீஸு. மாநகராட்சி ஆனோன்னா மெயின் ஆஃபீஸ் கட்டி வந்தாச்சு. 4 சோனாக பிரிச்சிருந்தாங்க. 4 சோனாக பிரிச்சிருந்தாலும் அப்போதைக்கு பணியாளர்னால் கம்மியாக இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 58, 2500 தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டாலும் நம்மளுக்கு ஒரு 58 பேர் வந்திருக்காங்க. 58 பேர் வந்ததுனால அதுக்கு முன்னாடி ஏசி ஜேஇ எல்லாம் நிறையா வந்திருக்காங்க. இப்போ வந்து டிவிஷன்லாம் பிரிச்சாச்சு. உதாரணத்துக்கு சுகாதாரத்துறையில் பார்த்தீங்கன்னா எஸ்ஓ மட்டும் இருப்பாங்க, சிஹெச்ஓ அது கீழே எஸ்ஓ, அவங்களுக்கு கீழே 15 வார்டு பிரித்து கொடுத்துருக்கோம். அவங்க தான் எல்லா வார்டுக்கும் போகணும். இப்போ டிவிஷன் 3 3ஆக பிரிச்சாச்சு எஸ்ஐன்னு. அப்போ நம்மளோட பணிகள் சுகாதாரத்துறையான பணிகளாக இருந்தாலும் சரி, வேறு மழைநீர் வடிகிறதுக்கு இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட்டும் அவங்களும் சேர்ந்து பார்ப்பாங்க. 20 டிவிஷன் பிரிச்சிருக்கு, ஒரு வார்டுக்கு 3 மணிக்கு மேலே. இன்ஜினியர் செக்ஷனையும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 மணிக்கு பிரிச்சாச்சு. 8 மணிக்குன்னா ஒரு மண்டலத்தில் 2 பேர் இருப்பாங்க. மண்டல ஆஃபீஸ் தனியாக இருக்கும், மெயின் ஆஃபீஸ் தனியாக, அது போக டிவிஷன் ஆஃபீஸ்னால் 5 வார்டுக்கு ஒருக்கா அதுக்குள்ளேயே இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நார்த் சோனில் முத்தம்மாள் காலனி பழைய பஞ்சாயத்து ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க. அம்பேத்கர் உங்களுக்கு நகர்னு சொன்னால் தெரியும், அது செம்பாக்குன்னு சொன்னால் தெரியும், எம்சிசிக்குள்ளே இருக்காங்க. மீதி மண்டல ஆஃபீஸில் இருக்காங்க. அங்கே உள்ள சோன் பிரிச்சாச்சு. இங்கே மேற்கு மண்டலத்தில் இங்கே பாதி இருக்காங்க. நம்மளோட அந்த ஏரியா செல்வனார் காம்ப்ளெக்ஸில் இருக்காங்க. அடுத்து நம்ம பிஎன்டி காலனியில் வச்சுருக்கோம். அதேமாதிரி கிழக்கு மண்டலத்துக்கு மண்டல ஆஃபீஸ் இருக்கும், பக்கத்தில் ஃபயர் சர்வீஸ்க்கு ஏற்றாப்புலன்னு சொன்னால் தான் தெரியும், அதில் இருக்காங்க. அதுக்கப்புறம் போல்டன் புரத்தில் நம்மளோட சுகாதாரத்துறை வளாகத்தில் இருக்காங்க. சவுத் சோன் எடுத்துக்கிட்டால் 2 பிரிவாக கிடக்கு. ஏன்னா திருச்செந்தூர் ரோட்டில் அங்கிட்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 வார்டு அங்கே மாட்டிக்கிட்டு 8 வார்டு இங்கே இருக்குது. அதனால் அதுக்கு கால்டுவெல் காலனி பார்க்குக்குள்ளே இருப்பாங்க. இன்ஜினியர் செக்ஷன் ஆட்களும் இருப்பாங்க, ஏஐஜே எல்லாம் சுகாதாரத்துறையும் இருக்கும். அதுக்குள்ளே லைட் ரிப்பேரோ இந்த வால்வ் ஆப்ரேட்டர், டேங்க் ரிப்பேரு அந்த பணிகள்லாம் அங்கே இருப்பாங்கன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து 24/7 நம்ம தமிழக அமைச்சர் அறிவித்த மாதிரி உள்ளாட்சித்துறை அமைச்சர் உத்தரவுக்கிணங்க நம்மளோட பணி, அதாவது நார்த் சோனில் 5 வார்டு நடக்கு. அதில் வந்து 11ஆம் வார்டு முடிஞ்சு போயிட்டுருக்கு. அங்கே உள்ள பொதுமக்களுக்கு தெரியும், ட்ரையல் பேசிக்கில் போயிட்டுருக்கு. அது அந்த 10 வார்டும் சீக்கிரமாக முடியும் தெரிஞ்சுக்கிறேன். மழையை பற்றி கவலை வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பத்திரிகையாளர் நம்மளுக்கு எல்லாரும் நண்பர்கள் தான். ஒரு சில பேர் மழை பெஞ்ச உடனே எந்த ஊரில் இருந்தாலும் நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். பழைய மாநகராட்சி முன்னாடி தண்ணியும்பாங்க, இந்த வாட்டி அது இல்லை, அது கெட்டலை, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, நல்ல செய்தியும் போடுங்க. அதுமாதிரி 3ஆம் மைல் மேம்பாலத்தில் நிறைய தண்ணி ஓடி வரும். அதுலேயும் 2 சைடு அகலம் பண்ணியாச்சு. எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரி, நாங்கள் ஒரு அளவை கணக்கு பண்ணி செஞ்சுருக்கோம். மழை அளவு நிறையா வந்தாலும் இந்த ஆட்டம் ஓடிடும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் பொதுமக்கள் பயப்பட வேண்டாம். இப்போதே கூட்டம் மனு வாங்குறது ஆரம்பிக்கும், ஒன்று ஒன்றா வாங்கன்னு கேட்குறேன். நன்றிங்க.
அந்த எது வருதோ அவ்வளோதான்.
எந்த ஏரியாவில்
மணத்தூர்.
நீங்கள் உட்காருங்க, வாங்கிக்கலாம். சரி,
பட்டா எல்லாமே தேவகனி பேரில் இருக்குது. பத்திரம் பட்டா பத்திரத்துக்கு
தனியாக ஏற்கனவே ஒரு ஆள் வச்சிருக்காருல, அவர் யாரு?
ஈசியில் இருக்குது. ராமதுரை பஞ்சாயத்து.
அவருக்கு அந்த பேரில் அது எப்படி மாறுனுச்சு அதான் கேட்குறேன்.
அதான் எப்படி மாறி இருக்குன்னு தெரியல.
நீங்க யாருமே இந்த வீடு கட்டுறவங்க யாருண்ணா?
சேசுராஜ்னு நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பர்லாம். இப்போ இந்த கதவை இவங்க வழி பிரித்து அடைச்சி வச்சுட்டான்.
நீங்களாம் பார்த்தீங்களா?
எடுத்த கதவை எடுக்கலை, இந்த இருக்குல்ல எடுத்து இப்போ வாங்க.
சொல்கிறேன்ல, கதவை எடுத்துடுறேன்.
எடுங்க.
நோட்டீஸ் உடனே எடுத்து விட்ருங்க. இந்த வீடு அப்ரூவல் வாங்கியிருக்கானா? வாங்கியிருக்கானா?
சேலஞ்ச் பண்றேன், 1 லேக்கு அப்ரூவ் ஆகல.
சார், இப்போ 1 லட்ச ரூபா கொடுங்க, சிஎஸ்ஆர்ல போடுங்க.
கொடுக்க கொடுக்க நான் எப்ப கொண்டு கொடுக்கணும்? எந்த வீடை சொல்றீங்க?
இப்பவுமே கொடுங்க.
புது வீடு இல்ல, முன்னால இருந்த வீட்டுக்கு அப்ரூவல் இருந்துச்சுன்னா, லைசன்ஸ் அப்ரூவல் இருந்துச்சுன்னா நான் கார்பரேஷனுக்கு 1 லட்ச ரூபா கட்டுறேன்.
ஏன்னா நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. உங்களுக்கு தேவை வேலை தான் நடக்கணும். நான் அப்ரூவ் இருக்கான்னு பார்க்க நம்ம 1 லட்ச ரூபா நடுவு தலைவர்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
எனக்கு அப்ப இந்த வீட்டை பத்தி பிரச்சனை இல்ல மேயர் சார், எனக்கு வீட்டை பத்தி பிரச்சனை கிடையாது. அதை நம்ம போன மாசமே சொல்லிட்டோம், அதை நம்ம பாத்துக்கிறோம். இதை எவிக்ட் பண்ண சொல்லுங்க. இப்ப காரை எடுங்க. இப்ப இருந்தா என்ன செய்வீங்க?
ஏமா,
இப்ப இருந்தா என்ன செய்வீங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
நீங்க வந்து நோட்டீஸ் எப்படின்னா இருந்துகிட்டு இருப்பான். ஜேசிபி வச்சுக்கிட்டு உடனே பிடிங்க, எடுத்துட்டு வந்துருங்க.
எய்தாப்புல இருந்தா 4 கேட்டு தூக்கணும்ல ஒரே நாள்ல.
உடனே நோட்டீஸ் வேண்டாம், தூக்கிடுங்க, தூக்கி கொண்டு வந்துருங்க, போங்க. வேற என்ன? இப்படிதான் ஒரு தெருவில் உடச்சு போட்டு தான் பாதுகாக்க தெரியல, திருப்பி அதை உடைக்க வேண்டியிருக்கு.
எனக்கு செஞ்சு கொடுங்க, நான் உங்க கூட நிப்பேன்ல.
தூக்கிட்டு வந்துருங்க, போய் போங்க.
கொடுக்க சொல்லுங்க முதல்ல.
நோட்டீஸ் வேண்டாம், தூக்கிட்டு வந்துருங்க. ரைட், வேற என்ன?
ஒரே நாள்ல நம்ம 4 டோரை தூக்கிட்டு போனோம்.
போங்க, வருவாங்க, கூட இருந்து செய்யுங்க, போங்க.
சரி.
என் வீட்டுக்கு வர பாதி அடைச்சிட்டாங்க. இப்போ நான் அதை ரோட்டில் போட்டேன். அது சரி, பிரச்சனை இல்லை. அவங்க வீட்டு அதை ஃபுல்லாக பென்சிங் போட்டு அடைச்சிட்டாங்க ரோடை.
ஏன்னா இப்போ இவங்க என்ன போய் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல இடம் இது போறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
முனிசிபல் ரோடு.
நம்ம இதில் 40 பேர் இது வரைக்கும் போட்டு நிப்பாட்டிருக்கோம்.
நேற்று ரோடு போட வந்தாங்க. நேற்று மறிச்சிருக்கோம்.
இது வரைக்கும் போட்டு நிப்பாட்டிருக்கோம்.
நேற்று மறிச்சிருக்கோம்.
இங்க இருந்து கொண்டாந்து.